Vanjiamman dairy farm நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கான விற்பனை பதிவுன்னு பார்க்கும்போது அட்டகாசமான ஒரு மொட்டை மாடுங்க. ஹை கிளாஸில் அதிக கறவையில் அருமையான கன்று, கண்ணும் கிடரிக்கனோட தெளிவான மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டோட ஃபுல் டீட்டெயில் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மாடு நேற்று காலையில் கன்று போட்டிருக்குதுங்க. கண்ணும் செவலை சட்டை கன்று, அருமையான கன்று, கிடேரி கன்றுங்க. கன்று சுழி சுத்தமான கன்றுங்க. மாடுமே பார்த்தீங்கன்னா தெளிவான மாடுங்க. மடியாம்போர்ஸ் மடி வாருங்க, எந்த அளவுக்கு நல்ல ஒரு சதுரமான மடியில் நல்ல மாடு, முகலட்சணத்தில் அருமையான குவாலிட்டியில் மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தெளிவான மாடுங்க. மாட்டில் கறக்கிறது பிடிக்கிறது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. மாட்டோட விற்பனை விலையுமே பார்க்கும்போது இந்த மாட்டுக்கு ரொம்பவுமே நமக்கு ஒரு கம்மியான விலை தான் சொல்லியிருக்கிறோங்க. இந்த மாடெலாம் கிட்டத்தட்ட எண்பது ரூபா எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே ரேட் சொல்கிற கண்டிஷனில் இருக்குங்க. ஆனால் நம்ம அந்த விலையில சொல்லிங்க, வெறும் எழுபத்தி மூணு ரூபா மட்டுமே விலை சொல்கிறோமுங்க. எழுபத்தி மூணாயிரம் விலை. அருமையான மாடுங்க. அதே மாதிரி கறவையும் பார்த்தீங்கன்னா இந்த இது ஒரு இருபத்தி நாலு லிட்டரு கம்மி இல்லாமல் கறக்கூடிய நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. சொல்லிக்கிற எழுபத்தி மூணு ரூபா விலையுமே நம்ம கண்டிப்பாக அனுசரித்து கொடுக்கலாம். மாடு வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் மட்டும் தாராளமாக நம்ம கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். வேறு எதுவும் டீட்டெயில் வேணும்னாலும் டேரெக்டாக நம்ம கால் பண்ணி என்ன டீட்டெயில் வேணுமோ அதை வாங்கிக்கலாமுங்க. நன்றிங்க.